வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட் திரும்பி வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரம்ஜான் ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ஜாயின் சாரி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸ் இருக்குது, இதில் ப்ளவுஸ் இருக்குது, எது எதில் ப்ளவுஸ் இருக்கோ சொல்லிடுறேன் பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வரும். முந்நூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸு கலர்ஸ் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் தைக்கிறனாலும் தைச்சிக்கலாம், சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம். First class material, super material இன்றைக்கி வந்திருக்கிறது. ஜில் ஜில் ஜார்ஜெட் நல்லா சம்மருக்கு வெயிலுக்கு நல்லா இருக்கும். வாயில் புடவை மாதிரி கட்டிக்கலாம், உடம்போட ஒட்டி இருக்கும், நல்லா வேர்வை இழுக்கும். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள் கலெக்ஷன், இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா இது ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான் எல்லாமே. இதில் முந்தான தனியாக இது தனியாக வராது. அதனால் இப்படியே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே வித் ப்ளவுஸோட தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு பீஸ் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர் பார்த்து ஆர்டர் போட்டுங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், டிசைன்ஸு வேறு லெவல் டிசைன்ஸு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வருமா. த்ரீ ஹண்ட்ரட் போட்டு விடுங்க. மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? ரெண்டு சாரிக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜில் ஜில் ஜார்ஜெட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜில் ஜில் ஜார்ஜெட் துணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவல் கலர்ஸ்மா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாம்மா. எப்படி இருக்குது பாருங்க, செம்ம செம்ம கலெக்ஷன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
இங்கே பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு லெவல் டிசைன்ஸ், எல்லாம் ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு டிசைனுக்கு ஒரு டிசைன் சம்மந்தமே இருக்காது, எல்லாம் வேறு வேறு டிசைன்ஸ் தான். நல்லா பியூர் ஜார்ஜெட் இது. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் சூப்பரான மெட்டீரியல். ப்ளவுஸு எல்லா சேரீலையுமே இருக்குது, பார்த்துட்டேன். இது வரைக்கும் போட்ட எல்லா சேரீலையுமே சேரீலேயே ப்ளவுஸோடு வந்துடுது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நேற்று போட்ட மஷ்மெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதில் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா ஃபோட்டோஸ் அனுப்புங்க, இருந்துச்சுன்னா சொல்கிறேன் உங்களுக்கு. எது இருக்குதோ இருக்கிறத சொல்கிறேன், எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜில் ஜில் ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜில் ஜில் ஜார்ஜெட் இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே ஜில் ஜில் ஜார்ஜெட் தான்மா. பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்க, எல்லாமே அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு. பாருங்க, இதில் வந்து இந்த மாதிரி ஃப்ளோரல் வரும். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய பூ வரும். பாருங்க, எல்லா டிசைனுமே சூப்பர் டிசைன் தான்மா. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்க பாருங்க, நீங்கள் ஆர்டர் போட்டு கொஞ்சம் ரிப்ளை பண்ண லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா இப்போ ரம்ஜான் டைமாக இருக்கனால வந்து உங்களுக்கு வீடியோ போட்டு இப்போ என்ன எட்டே முக்கால் ஒம்பது மணிக்குள்ளே உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். நான் ஒன் ஹவர் உங்களுக்கு அப்போ ரிப்ளை பண்ணிட்டு தான் போவேன். பத்து மணிக்கு தான் மாஸ்க்கு போவேன். பத்து மணிக்கு போனேன்னா டைம் ஆகும் தொழுதுட்டு வர்றதுக்கு. உங்களுக்கு அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா பத்து மணிக்கு மேலே போடுற சகோதரிகளுக்கு நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல் டிசைன்ஸுமா. பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸு. இது நல்லா எவ்வளோ ஏஜ்டு பீப்புள்ஸாக இருந்தாலும் கட்டலாம், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. மெயினாக அதுதான் ஒன்று இதில். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும் துணி, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. நம்ம யூஸ்ஃபுல்லாக இது ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி போட்டிருக்கிறோம், இது திருப்பி வந்திருக்கு. அதெல்லாம் வேறு மில் ஐட்டம், இது வேறு மில் ஐட்டம். ஓகேங்களா? இதில் மொத்தம் மூணு மில் ஐட்டம் வருதுமா. ஒவ்வொரு கிளாத் ஒவ்வொரு மாதிரி வரும்.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குமா. உங்களுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதெல்லாம் ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி வருமா. ஜாயிண்ட்டில் வரனால தான் இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா, முந்நூறுரூவாயில் வருது. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றேன். தேர்ட்டி ருபீஸ் தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. த்ரீ தேர்ட்டி போட்டு விடுங்க ஸ்டிச்சிங்கோட சேர்த்து. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குமா அதில். நீங்கள் பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், அருமையான கலர்ஸ், அருமையான மெட்டீரியல். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான்மா. நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கணும்னா தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கலாமா. சேல்ஸுக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு நல்ல ஒர்த்தபுளான சாரீ. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே அருமையான டிசைன்ஸ், எல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸுமா, எல்லாம் நியூ கேட்லாக் டிசைன்ஸுமா, இப்போ வந்திருக்கிற நியூ டிசைன்ஸுமா இது எல்லாமே. பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இப்படி எடுத்துக்கோங்க. உள்பக்கமாக பூ தெரிகிறது எடுத்தீங்கன்னா அது பீஸ் தேடுற மாதிரி ஆயிரும். உங்களுக்கு இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறது. இந்த பாருங்க பாருங்க எல்லா சாரிலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளவுஸ் இருக்குமா. எல்லா சாரிலுமே ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கூட இல்லை, கம்பெனி ப்ளவுஸ் வித் ப்ளவுஸே இருக்குது. நல்லா பிராண்டட் சாரி இது, அமர்தீப் பிராண்டு. இங்கே பாருங்க, காட்டுமா க்ளோஸ்அப்பில். இது வந்து அமர்தீப் பிராண்டுமா. அமர்தீப் பிராண்டுங்கிறது நல்ல ஒரு பிராண்டடான சாரீ, நல்லாயிருக்கும். ஃபுல் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six fifty to seven hundred வருது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால வெறும் டூ ஃபிஃப்டியில் வருது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னொன்று வந்து ஃபுல் சாரியில் நீங்கள் இவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் தேட முடியாது, இவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு ஜாயிண்ட்ன்றனால தான் இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. பாருங்கள், பாருங்க, எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ், எல்லா டிசைன்ஸுமே அருமையான டிசைன்ஸ். ஒரு ஒரு ஆள் பத்து பத்து சாரி எடுக்கலாம். ஒரு பத்து பேர் எடுத்தீங்கன்னா முடிஞ்சு, சோல்ட் அவுட் ஆயிரும். நூறு பீஸ் தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. ஒரு ஒரு ஆள் பத்து பத்து சாரி இல்லை அஞ்சு அஞ்சு சாரி எடுத்தீங்கன்னா இருபதே நபர்களுக்கு தான் கிடைக்கும். பாருங்க, நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான்மா. நல்லா யூனிக்கான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் தான். உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரிமா இது. பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் தெளிவாக அனுப்புங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாக தெரிஞ்சுனாக்கா தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து கரெக்டாக போடுங்க. Name, phone number, pincode number அதெல்லாம் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும். பாருங்க, இன்றைக்கி நம்ம பார்க்குறது அமர்தீப். அமர்தீப்பில் வந்து ஜார்ஜெட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அமர்தீப் பிராண்டு இது. அமர்தீப் பிராண்டில் வந்து ஜார்ஜெட். அமர்தீப் பிராண்டு இதுதான் ஃபஸ்ட் டைமாக நம்மளுக்கு வருது. வந்தோடனே சுட சுட நம்ம சகோதரிகளுக்காண்டி போட்டு விட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், லைட் கலர். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே அருமையான டிசைன், அட்டகாசமான டிசைன். இது வந்து லாங் பார்டர். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரிமா இது. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். பாருங்கள், எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் சப்போஸ் இந்த கலர் கேட்குறீங்க, அக்கா இந்த கலர் இல்லைக்கா அடுத்த கலர் சாய்ஸ் கொடுங்கக்கானா அடுத்த கலர் பாருங்கள். ஆனால் துணி வந்து அமர்தீப் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். டெய்லி யூஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குமா. வர்ற சம்மருக்கு இனிமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் கட்டினீங்கன்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். சில்லு புல்லுன்னு குத்தாது, ஒன்றும் செய்யாது, நல்லா இருக்கும். நம்ம வாயில் சேலை, காட்டன் சேலை கட்டுறோம்ல, அந்த ஃபீல் இருக்கும் இந்த சாரீ கட்டினீங்கன்னா. அதுக்கு தான் இதுக்கு பேரே நாங்கள் வச்சிருக்கிறது ஜில் ஜில் ஜார்ஜெட்.
இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அடித்தூளான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப அதிகம்லாம் இல்லை. நானூறு ஐநூறுலாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி போட்டு விடுங்க, ஐநூற்றி எண்பது ரூபா. ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே அனுப்பிச்சி விட்றேன். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான். சென்டரில் தச்சு, இந்த சைடு ஓரம் தச்சு, அந்த சைடு ஓரம் தச்சு பெர்ஃபெக்டாக கொடுத்துருவோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுமா, அவ்வளோ அருமையாக இருக்குமா, அவ்வளோ அருமையாக இருக்குது துணி. பாருங்க, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே அமர்தீப் ஜார்ஜெட், ஜில் ஜில் ஜார்ஜெட்டில் அமர்தீப் பிராண்டுமா. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நல்ல பிராண்டட் ஐட்டம். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். வேணுங்கிற செலவுகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. அட்ரஸை கொஞ்சம் தெளிவாக போடுங்க, அவ்வளோதான். பின்கோடு நம்பர், மொபைல் நம்பர் ரொம்ப மஸ்ட்டு. அதை போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.